தெரியுமா உங்களுக்கு? இன்றைய தலைப்பு ஐயப்பன் யார், பகுதி 2, முந்தைய தொடர்ச்சி. நாரதர் மகிஷியிடம் தாங்கள் பாதாள லோகத்தில் இல்லாமல் அடிமையாக இருக்கும் தேவர்களின் இந்திரலோகத்தில் இருப்பது தவறாகப்படுகிறது. ஆகவே நீங்கள் பாதாள லோகம் சென்று அங்கே இருந்தபடி இங்கே ஆட்சியும் செய்யலாம். எப்போது வேண்டுமானாலும் இங்கே வந்து தேவர்களை சித்திரவதை செய்யலாம் என்றார். சில தேவர்களை உங்களுக்கு உதவியாளராக பாதாள லோகம் அழைத்து செல்லலாம் என கூறினார். நல்ல யோசனை நாரதரே என கூறி பாதாளம் சென்றாள். தேவர்களை பிரம்மாவை பார்த்து மகிஷியின் அழிவுக்கு வழி கேட்க சொன்னார். பிரம்மா ஸ்ரீ மகாவிஷ்ணுவை சரணடைந்து அவரிடம் கேளுங்கள் என்றார். மகாவிஷ்ணு காலம் வரும், காத்திருங்கள் என்றார். மகிஷி பாதாள லோகம் சென்ற நேரம் தேவர்களை, முனிவர்களை, ரிஷிகளை யாகம் செய்ய சொன்னார் நாரதர். பாதாள லோகம் சென்ற நாரதர் தங்களை காக்க உன்னை அழிக்க தேவர்கள் யாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என மகிஷியிடம் சொன்னார். மகிஷி அனைத்து ரிஷிகளையும் முனிவர்களையும் தேவர்களையும் துன்படுத்தினார். மகிஷியின் செயல்கள் எல்லை மீறி போனவுடன் ஸ்ரீ சிவபெருமானுக்கும் மோகினி உருவத்தில் இருந்த மகாவிஷ்ணுவிற்கும் குழந்தையாக சாஸ்தாவாக ஐயப்பன் பிறக்கிறார். ஸ்ரீ பாகவத புராணத்தில் இந்த நிகழ்வு உள்ளது. பந்தளராஜா ராஜசேகரனுக்கு மகனாக ஆகிறார். ஐயப்பன் என்கிற மணிகண்டன் பிரம்மச்சாரியாக 12 வருடங்கள் இருந்து தனது தாய்க்காக புலிப்பால் எடுக்க காட்டிற்கு போகிறார். சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவிற்கும் பிறந்த குழந்தை தனியாக புலிப்பால் எடுக்க வருவதை மகிஷியிடம் தெரிவித்தார். பின்னர் நாரதர் காட்டினில் இருந்த மணிகண்டனிடம் மகிஷை பற்றி, அவளின் பிறப்பு, அவளின் அராஜகம், 3 உலகங்களை கைப்பற்றி தேவர்களை அதீத அளவில் தொந்தரவு செய்வதை குறிப்பிடுகிறார். மகிஷி ஐயப்பனின் முன் வந்து நின்றவுடன் அவரது அழகில் மயங்கி நின்றாள். மகிஷி ஐயப்பன் இடையே பெரும் சண்டை நடந்தது. மகிஷியின் படைகளை ஐயப்பனின் சிவகண தளபதி வாபூரன் துணையோடு சண்டையிடுகிறார். சிவபெருமான் தனது நந்தியை காளை கட்டி ஆசிரமத்தில் கட்டிவிட்டு ஐயப்பனின் சண்டையை காண வந்தாராம். இன்றும் காளை கட்டி ஆசிரமம் என்ற ஊர் உள்ளது. தான் வைத்திருந்த பிரம்மாஸ்திரத்தை ஐயப்பனின் மேல் ஏவினாள். ஐயப்பனிடம் பிரம்மாஸ்திரம் சரணடைந்தது.
மகிஷியின் உடலில் அம்புகள் இல்லாத இடமே இல்லை என்றளவு அவளது உடலை அம்புகளால் துளைத்தார். தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். மகிஷியின் உடல் பூமியில் சரிந்தது. அந்த இடம் கல்லிடுங்குன்று ஆகும். அவள் உடல் வளர்ந்தபடி இருந்தது. வளரும் உடப்பு மேல் பெரிய பாறாங்கல்லை தூக்கி வைத்தார். உருவம் வளர்வது நின்றது. இன்றைக்கும் கன்னிசாமிகள் பம்பா நதியிலிருந்து பிரிந்து வரும் கிளை நதியான அழுதா நதியில் மூழ்கி கல்லெடுத்து அந்த கல்லை கல்லிடுங்குன்றில் வைப்பார்கள். தொடருவோம்.